ஓம் நமசிவாய. காலத்தை கடந்தவன் sivan, மரணத்தையும் வென்றது சிவபக்தி. இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு, ஆனால் பக்திக்கு மட்டும் முடிவே இல்லை. அந்த உண்மையை உலகுக்கு காட்டிய ஒரே மகாபுராணம் இதுதான் ஸ்ரீ மார்க்கண்டேயர் சரிதம். இது ஒரு குழந்தையின் கதையல்ல, இது ஒரு குடும்பத்தின் கதையல்ல, இது விதியை வென்ற பக்தியின் கதை. பண்டைய காலத்தில் தர்மமும் தவமும் மனித வாழ்வின் உயிராக இருந்த காலம். அந்த காலத்தில் மிகப்பெரிய பெருந்தவ முனிவராக வாழ்ந்தவர் மிருகண்டு முனிவர். அவருடைய பத்தினியார் மித்ராவதி. அவர்கள் வாழ்க்கையில் ஞானம், தவம், புகழ், தெய்வ அனுக்கிரகம் என அனைத்தும் இருந்தது. ஆனால் ஒரே ஒரு குறை, அது புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தது. பிள்ளைகள் இல்லாத வீடு, விளக்கு இல்லாத கோயில். இந்த வார்த்தையின் வலி அவர்களுக்கு தெரியும். நாட்கள் சென்றன, ஆண்டுகள் ஓடின. ஆனால் அந்த இல்லத்தில் ஒரு குழந்தையின் அழுகையோ சிரிப்போ ஒலிக்கவில்லை. மித்ராவதி ஒவ்வொரு குழந்தையையும் காணும் போதெல்லாம் எனக்கு எப்போது என்று உள்ளுக்குள் அழுதாள். மிருகண்டு முனிவர் என் தவம் குறைந்ததோ, என் பக்தி குறைந்ததோ என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டார். ஒரு நாள் மிருகண்டு முனிவர் திடமான ஒரு முடிவை எடுத்தார். இனி ஈசன் அருளே தீர்வு என்று கூறி தன் மனைவியுடன் காசி நோக்கி பயணத்தை தொடங்கினார். காசி மரணம் கூட மோட்சமாகும் புண்ணிய பூமி. கங்கை கரையில் வாய்ப்பு கிடைத்தால் மரணம் வேண்டும் என்று கூட மக்கள் ஆசைப்படும் ஓர். மணிகர்ணிகை தீர்த்தம், பாவங்களை கரைக்கும் புனித நீர். அங்கே மிருகண்டு தம்பதிகள் நீராடினார்கள். உடலை சுத்தம் செய்தது கங்கை, உள்ளத்தை சுத்தம் செய்தது பக்தி. ஒரு ஆண்டு காலம் உயிரையே உதிர்த்த தவம். வெயிலில் நின்றார்கள், மழையில் நனைந்தார்கள், பசியை மறந்தார்கள். ஆனால் ஓம் நமசிவாய இந்த மந்திரம் மட்டும் நின்றதே இல்லை. தவத்தில் மகிழ்ந்த காசி விஸ்வநாதர் முனிவர் முன் தோன்றி, முனிவரே, என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். மிருகண்டு கண்ணீர் மல்க பணிந்து, பிரபு, புத்திர பேறு வேண்டும் என்றார். sivan சிரித்துக்கொண்டே, 2 வரங்கள் தருகிறேன், அதில் ஒன்றை தேர்ந்தெடு என்று கூறி, ஒரு புத்திரன் 100 ஆண்டுகள் வாழ்வான், ஆனால் நோயால் வாடுவான். மற்றொருவன் 16 ஆண்டுகள் மட்டுமே உயிரோடு இருப்பான், ஆனால் அழகு, அறிவு, ஞானம் மற்றும் என் மீது எல்லையற்ற பக்தி கொண்டவனாக இருப்பான். உனக்கு யார் வேண்டும் என்று கேட்டார். ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை முனிவர். எனக்கு சிவபக்தி கொண்ட புத்திரனே வேண்டும் என்று கேட்க, சிவனும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார். இந்த ஒரு சொல்லில் ஒரு புராணமே எழுதப்பட்டது. காலம் உருண்டது. மித்ராவதி ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றார். இளஞ்சூரியன் போல ஒளி வீசிய குழந்தை. பிரம்மதேவர் வந்து மார்க்கண்டேயன் என பெயர் சூட்டினார்.
மார்க்கண்டேயன் சாதாரண குழந்தை அல்ல. 5 வயதுக்குள் வேதங்கள், சாஸ்திரங்கள், கலைகள் என அனைத்திலும் சிறந்து விளங்கினான். அதோடு மிகுந்த சிவபக்தி உடையவனாக இருந்தான். காலம் எவரையும் விட்டு வைப்பதில்லை. 16 வயது நெருங்கியது. பெற்றோர்கள் கலங்கினார்கள். உண்மையை அறிந்த மார்க்கண்டேயன் சிரித்தான். கவலையை விடுங்கள், sivan இருக்க பயமேன் என்று கூறிவிட்டு காசியை நோக்கி பயணம் செய்தான். காசியை அடைந்த மார்க்கண்டேயன் மணிகர்ணிகையில் நீராடி அங்கே ஒரு சிவலிங்கத்தை நிறுவினான். மலர்களால் அலங்கரித்து கவலையின்றி பயமின்றி சிவனை நோக்கி தவமிருந்தான். sivan இருக்க மரணம் என்ன செய்யும்? அவனது தவத்தில் இன்புற்ற பரமேஸ்வரன் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, காலன் கைப்படாமல் என்னை காத்தருள வேண்டும் என்றான் மார்க்கண்டேயன். ரே மார்க்கண்டேயா, நீ அஞ்ச வேண்டாம். அந்தகனின் பிடியிலிருந்து என் அருள் உன்னை காப்பாற்றும் என்று கூறி மறைந்தார். மார்க்கண்டேயன் தன் வாழ்நாளை எண்ணவில்லை. சதா சிவ பூஜையிலேயே திளைத்திருந்தான். காலம் ஓடியது. 16 ஆண்டுகள் முடிந்தது. யமதூதன் சிவபூஜையில் மூழ்கியிருந்த மார்க்கண்டேயனை அணுக அஞ்சினான். மேலுலகம் சென்று யமனிடம் விஷயத்தை கூறினான். உடனே யமதர்மன் சித்திரகுப்தனை அழைத்தான். சித்திரகுப்தனும், பிரபு, விதி முடிந்தாலும் மார்க்கண்டேயரின் புண்ணியம் அளவற்றது. அவர் நம் உலகிற்கு உரியவர் அல்ல, கைலாயம் செல்லவே தகுதியானவர் என்று கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த யமன் காலனை அழைத்து மார்க்கண்டேயனை அழைத்து வர உத்தரவிட்டான். காலன் மார்க்கண்டேயனிடம் நயமாக பேசினான். இந்திர பதவியையும் காட்டினான். ஆனால் மார்க்கண்டேயன் சிவனடியார் எந்த பதவியையும் விரும்பார் என்று கூறினான். அப்போது யமன் தானே வந்தான். பாசக்கயிறை அனல் பறக்க சுழற்றி கொண்டு, மார்க்கண்டேயா, விதியை யாராலும் வெல்ல முடியாது என்று கூறினான். இதை கேட்ட மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுக அணைத்து கொண்டான். யமன் லிங்கத்தோடு சேர்த்து பாசக்கயிற்றை வீசினான். இந்த நொடி sivan லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு, மார்க்கண்டேயா, நீ அஞ்சாதே என்று கூறி யமனை காலால் உதைத்தார். மரணம் வீழ்ந்தது. சிவபெருமான் மார்க்கண்டேயனை நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று கூறி மறைந்தார். இது இப்படி இருக்க, யமதர்மராஜா உயிரிழந்ததால் பூமியில் யாரும் மரணிக்காமல் மக்கள் தொகை அதிகமாகி பூமி பாரத்தை தாங்க முடியாமல் நிலை தடுமாறியது. இதை கண்ட தேவர்கள் சிவனிடம் வேண்ட, அவர் யமனை உயிர்ப்பித்து அவன் தொழிலை செய்யுமாறு கூறினார். மரணம் கூட சிவபக்தியின் முன் தோற்றுப்போகும் என்பதற்கு மார்க்கண்டேயரே சாட்சி. ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.